ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனல்லேருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. இது மொத்தம் மூணு வீடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க வீடு முடிஞ்சிருச்சு, இந்த ப்ளூ கலர் வீடு. இப்போ இந்த வீடு அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுங்க. இந்த வீடு அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில். இது வந்து double bedroom forty five lakhs வரும். இது வந்து ட்ரிபிள் பெட்ரூம் வருங்க, சிக்ஸ்டி லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு அழகான கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம போரூர் சரௌண்டிங்கில் நிறைய வந்து லேண்டு வீடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது வந்து car parking area. Car parking ஏரியாவில் இது என்ட்ரன்ஸ் வருங்க, மெயின் என்ட்ரன்ஸ் வரும். என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங்கில் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. டோர் வந்து டீ வுட்டில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நல்லா பாலிஷும் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் தாங்க. ஹால் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்குது ஹாலு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க, ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த கிச்சன். இது வந்து பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாகவும் எலிகன்ட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஷெல்ஃபும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் ஹாலுக்கு வந்துட்டோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட்டு இந்தியன் கிளாஸெட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் டைல்ஸும் வந்து ஓட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் ஃப்ளஷ் டோர் தான் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னு இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இந்த ஏரியா நியர்பையில் த்ரீ பெட்ரூம் கோவூர் போரூரில் த்ரீ பெட்ரூம் சிக்ஸ்டி லேக்ஸில் எங்கேயுமே இல்லைங்க. இது சிக்ஸ்டி லேக்ஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான எலிகன்ட் டிசைனாக இருக்குங்க. இது ஸ்டெப்ஸு. ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போனீங்கன்னா மேலே ரெண்டு பெட்ரூம் வருங்க. நல்லா ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்லாம் வந்து உங்களுக்கு பதிச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்தாலும் மேலே ஒரு சின்ன ஹாலுங்க. இதே மேலே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபால் சீலிங்கு, ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு பெட்ரூமுங்க. டோருங்க, ஃப்ளஷ் டோர் தான் இது. உள்ளே என்ட்ரானோன்னே இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இருக்கும். லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இதில் இது பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா தான். இது வந்து பால்கனி ஏரியா தான். வெளில வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமும் ஃப்ளஷ் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பன்னெண்டுன்ற மாதிரி சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு பார்க்கறதுக்கு நல்லா அற்புதமாகவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். Till then bye from Anbu Bharathi. Tata, see you, bye.